ஹாய் ஸ்டூடெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா கண்ணே மணியே இந்த பாடலை நம்ம பாட போறோம். வாங்க பாடலாமா? கண்ணே மணியே சொல்லுங்க எல்லாரும். கண்ணே மணியே சொல்லுறீங்களா? சொல்லணும். வாயை திறந்து என்ன பண்ணணும்? சொல்லணும். கண்ணே மணியே ஓடிவா, கட்டி கரும்பே ஓடிவா, வண்ண சிலையே ஓடிவா, வாசமலரே ஓடிவா, தேனே தினையே ஓடிவா, தெவிட்டா கனியே ஓடிவா, மானே மயிலே ஓடிவா, மகிழம் பூவே ஓடிவா. அதாவது அம்மா தன்னுடைய குழந்தைய பார்த்து கண்ணே மணியே அப்படின்னு கொஞ்சுவாங்க தானே. அப்ப என்ன பண்றாங்க அம்மா? தன்னுடைய குழந்தைய பார்த்து கண்ணே மணியேன்னு சொல்றாங்க. கட்டி கரும்பு எப்படி வந்து ஒரு கட்டி கரும்பு வந்து இனிப்பா சுவையா இருக்குமோ அந்த அளவுக்கு தாயுடைய நேசம் அந்த பிள்ளை மேல இருக்கும். சரியா? வண்ண சிலையே ஓடிவா, வண்ண சிலையே அழகான சிலை போன்ற குழந்தையே நீ ஓடிவா, வாச மலரே வாச மலரே ஓடிவா, தேனே தினையே ஓடிவா. தேனேனா அதுவும் ஒரு அமிர்த மாதிரி இனிக்கக்கூடிய ஒரு சுவை ஊட்டக்கூடிய இனிப்பு வகை. அந்த தேனே திணையே ஓடிவா, வாச மலரே ஓடிவா, தெவிட்டா கனியே ஓடிவா, மானே மயிலே. தெவிட்டாத கனி எது? நம்ம அன்பு தான். தெவிட்டாத கனி அன்பு தான். எதை தின்னாலும் எந்த இனிப்பை தின்னாலும் நமக்கு தெவிட்டிரும். ஆனா தெவிட்டாத கனி என்ன? அதுதான் அன்பு தான். சரியா? அந்த அன்போட அம்மா வந்து என்ன பண்றாங்க? தன்னுடைய பிள்ளைய கொஞ்சுறாங்க. மானே மயிலே ஓடிவா, மகிழும் பூவே ஓடிவா, மகிழம் பூவே ஓடிவான்னு சொல்லிட்டு தன்னுடைய பிள்ளைய அம்மா என்ன பண்றாங்க? கொஞ்சுறாங்க. உங்க அம்மாவும் உங்களை கொஞ்சுவாங்க தானே? கண்ணே மணியே, என் கரும்பு, என் செல்லம், என் குட்டி அப்படின்னு சொல்லி உங்களை கொஞ்சுவாங்க தானே? அதே மாதிரிதான் இந்த பாட்டுலேயே சொல்லியிருக்கு. நம்ம பாடலாமா? வாங்க. கண்ணே மணியே ஓடிவா, கட்டி கரும்பே ஓடிவா, வண்ண சிலையே ஓடிவா, வாசமலரே ஓடிவா, தேனே திணையே ஓடிவா, தெவிட்டாக்கனியே ஓடிவா, மானே மயிலே ஓடிவா, மகிழம் பூவே ஓடிவா. திரும்ப திரும்ப என்ன பண்ணணும்? பாடி பாடி பார்க்கணும். திரும்பவும் பாடலாமா? வாங்க திரும்பவும் பாடலாம். கண்ணே மணியே ஓடிவா. இது என்னது? கண்ணே மணியே ஓடிவா, கட்டி கரும்பே ஓடிவா, வண்ண சிலையே ஓடிவா, வாசமலரே ஓடிவா, தேனே திணையே ஓடிவா, தெவிட்டா கனியே ஓடிவா, மானே மயிலே ஓடிவா, மகிழம் பூவே ஓடிவா. ஓகேவா?
வீட்டில் பாடி பாடி பார்க்கணும். Okay, thank you students.